நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், எதையும் சொல்லுவது சுலபம், அதை செயல்படுத்துவதுதான் பெரிய விஷயம். அதனால் சொல்லாதீர்கள், செயல்படுத்தி காட்டுங்கள். பியூட்டிஃபுல்ங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம பண்ணணுமானா இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேர் வார்த்தைகளால், இங்கிலீஷில் ப்ராவர்ப் உண்டு, action is more powerful than words அப்படிம்பா. ரொம்ப உண்மைங்க. ஏன்னா சில பேர்கிட்ட நம்ம சொல்கிறதுனால அவளை அவள் வந்து நம்மளை மதிக்க மாட்டாள். Because அவள் உங்களை ஒரு எடை போட்டு வச்சாச்சு, இவ எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டா அப்படின்னு இவ எடை போட்டு வச்சாச்சு. ஸோ நீங்கள் எந்த வார்த்தைகள் சொன்னாலும் அது அவள் காதில் போகாது, அவள் அதை வந்து மாற்றிக்க மாட்டாள், அவளோட அபிப்பிராயத்தை அவள் மாற்றிக்க மாட்டாள். அதே நீங்கள் சொல்லாமல் செஞ்சு காமிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. வார்த்தைகள்னா இல்லை நீ அப்படி சொல்லிட்ட, நீ இப்படி சொல்லிட்ட, நீ எனக்கு நீ சொன்னது காதல் கேட்கல அப்படின்னு மாற்றலாம். பட் ஆக்ஷனை வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது பண்ண முடியாது. அதுக்கு தாங்க ஆக்ஷன்ஸ் எப்போவுமே பவர்ஃபுல். அதுக்கு தான் நிறைய don't waste your words அப்படிம்பா. Choice of words, don't waste your words. வார்த்தைகளை சிந்திட்டா அள்ள முடியாது அப்படின்லாம் நான் சொல்லுவா. ஸோ அதனால் வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது, பேசாமல் நம்ம பண்ணி காமிக்கணுங்க. இதில் ஒரு இன்னொரு காமெடி என்னன்னு கேட்டேன்னா, பண்ணி காமிக்கிறோம், ஓகே. இந்த சில பேருக்கு அந்த பண்ணினக்கப்புறம் கூட அவளுக்கு அந்த ஜெலஸு, அடடா இவ இவாளுக்கு எப்படி முடிஞ்சது, இவ எப்படி பண்ணினா அப்படின்னு. ஏன்னா அவளால் ஏற்றுக்க முடியல. சரி, அது வந்து நம்ம அடுத்த பார்ட்டுக்கு போகும். பட் அது அந்த மாதிரி இருக்கிறவா கிட்ட நம்ம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. Because அவள் நம்மளை வந்து அண்டர் எஸ்டிமேட் பயங்கரமாக பண்ணியாச்சு. ஸோ அவள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணினதுனால நம்ம வார்த்தைகள் இல்லாமல் நம்ம செயல்பட்டு காமிக்கிறோம். நம்ம ஆக்ஷன் மூலமாக நம்ம வந்து எங்களாலேயும் முடியும், நாங்களும் கொஞ்சம் புத்தி உள்ளவாதான் அப்படின்னு நம்ம செயலில் காமிச்சாலும் சில பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஜெலசி ஜெலசி அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் that is வேர்ல்டுங்க, that is world. But நம்மளை பொறுத்த வரைக்கும் we can prove only by action. Because நம்மக்கிட்ட எல்லா கேப்பபிலிட்டிஸும் கடவுள் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்து நம்பணும். அதை நம்ம வந்து அதை வந்து நம்ம கடவுளுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் நான் சொல்லுவேன், கடவுளுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. எப்படி நம்ம லிவிங் பேரண்ட்ஸ்க்கு நம்ம வந்து கெட்ட பேர் வராமல் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து சாக்ரிஃபைஸாக இருக்கட்டும், காம்ப்ரமைஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், பயந்து பண்ணுறோம், டிசிப்ளினாக இருக்கும் அதெல்லாம். அப்போ லிவிங் பேரண்ட்ஸ்க்கே நீங்கள் இவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம அத்தனை பேரையும் படைச்ச கடவுளுக்கு, ஏன்னா அவர் வந்து உங்கள் மேலே ஒரு ஒரு இது வச்சிருக்காரு.
இவா வந்து இது கண்டிப்பாக இவாளால் அது முடியும், இவா அதை பண்ணுவா அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கு. வெறுமனை எதிர்பார்க்கலை, சாமான்லாம் கொடுத்து இவ அது கண்டிப்பாக அவள் முடிச்சு கொடுத்துருவா, இவாளால் அது முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச போது நம்ம அவருக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. கண்டிப்பாங்க. அதை முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு உணர்ந்துட்டோம் அப்படின்னா we will not use words. இன்னொன்று கேட்டகரியில் இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லணும்னு அபிப்பிராயப்படுறேன். சில பேர்கிட்டலாம் வந்து நம்ம இப்போ ஒருத்தர் இப்போ நாங்கள் ஆறா ஆறாம் போனோம், எங்களோட லாங்குவேஜில் வந்து ஆறா ஆறாம் போம். எப்பேற்பட்ட சிப்ளிங்ஸாக இருந்தால் கூட அந்த எங்களுக்கு ஆர் ஆறா செட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவகிட்ட நீங்கள் மோதி ப்ரூவ் பண்ணி நோ யூஸ், ஆக்ஷன் பண்ணியும் நோ யூஸ். அதுவும் நான் சொல்லிடுறேன், நீங்கள் ஆக்ஷன் பண்ணாலும் நோ யூஸ். ஏன்னா அவள் வந்து உங்களை வந்து ஒரு தரமட்டமாக நினச்சாச்சு. சிப்ளிங்ஸாக இருந்தால் கூட, I'm telling you very clearly, சிப்ளிங்ஸாக இருந்தால் கூட அவள் வந்து உங்களை வந்து இவா இப்படி தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? You have to only pray God. நீ பார்த்துக்கோ. ஏன்னா இப்போ அவ மேலே நீங்கள் you have to just ignore them, just ignore them. சிப்ளிங்ஸாக இருந்தால் கூட don't worry, don't have an argument, don't have an misunderstanding, don't have unpleasantness. ஏன்னா கண்டிப்பாக வேர்ட்ஸாலையும் சரி ஆக்ஷனாலையும் you can't prove anything before them. ஏன்னா they are not your concern person. I underline that. நிஜமாக சொல்கிறேங்க. So better be away from them, better be away. நீங்கள் வந்து you can't judge, நீ அப்படியாக்கும், நீ எப்படியே சொன்ன, இப்படியே நீ சொன்ன, நோ யூஸ். ஏன்னா அது அது எடுபடாதுங்க. நீங்கள் என்ன நல்லது சொன்னாலும் சரி அங்கே அவாகிட்ட அது எடுபடாது. Because your aura and their aura is not matching. So it's better உங்களோட சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது என்னன்னா you have to be away from them. கண்டிப்பாங்க இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை வேர்ட்ஸை பேசி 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 இன்னும் நம்ம அன்பிளசன்னஸ் ஜாஸ்தி பண்ணுறோமே வெளியே அதை வந்து கம்மி பண்ணுறதுக்கோ. அண்ட் இதில் வந்து இன்னொரு ஒரு சிம்பத்தி என்னன்னு, சிம்பத்தி இல்லை, இன்னொன்று என்ன கேட்டேன்னா nobody can bridge, nobody can bridge அதுவும் இருக்குது. யாராவது வந்து இது பிரிட்ஜ் பண்ணலாம், அது சரி பண்ணலாம் அப்படின்னாலும் நோ யூஸ். ஏன்னா ஆரா is cut. அவ ஆறாவும் உங்கள் ஆறாவும் செட் ஆகாது. இது வந்து it is not you and me, God has made it. So it's better பேரலாக அவ அப்படி இருக்கட்டும், நம்ம இப்படி இருக்கட்டும், அவ்வளோதான். நோ என்ன சொல்கிறது, no plus no minus, no gain no loss.
பியூட்டிஃபுல்ங்க. இப்படி தாங்க நம்ம இருக்கணும். ஸோ அதனால் வார்த்தைகளை கூட பார்த்து யூஸ் பண்ணுங்கோ. உங்களோட ஆறா பீப்புளாக இருந்ததுன்னா நீங்கள் வேர்ட்ஸ் சொன்னாலும் எடுபடும், ஆக்ஷன் பண்ணினாலும் எடுபடும். ஒருவேளை அந்த ஒரு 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 கேட்டகிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு குட்டி அன்பிளசன்னஸ் வந்ததுன்னே வச்சுப்போம். ஆறா செட்டிங்காக இருக்கிறவாளோட ஒரு அன்பிளசன்னஸ் ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிடுது அப்படின்னா அங்கே நீங்கள் ஆக்ஷன் ப்ரூவ் பண்ண ஆகிடும். ஏன்னா அந்த ஆறா மேட்சுங்கும் போது கேப் இருந்தால் கூட அது செட் ஆகிடுங்க. பட் ஆறா மேட்ச் ஆகலை அப்படின்னா நோ யூஸ். நீங்கள் என்ன பல்ட்டி அடித்தாலும் நோ யூஸ், நோ யூஸ். அதை நான் நல்ல கண்கூட நான் பார்த்தாச்சு. It's better be away from them. நிஜமாங்க, it's always be better from away. ஏன்னா அவளை பற்றி ப்ளஸ் மைனஸ் சொல்கிறதுக்கு we don't have rights. அதனால it's better you be away. இதுக்கு you be அவே அப்படின்னு சொல்கிற என்னத்தினால அப்படின்னா because I am handling all these platforms. அதே மாதிரி நீங்களும் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா டெஃபினட்டாக யாரோட நீங்கள் அவேவாக இருக்கணும், யாரோட கன்சர்னாக இருக்கணும், யார்கிட்ட ஆக்ஷன் காமிக்கணும், யார்கிட்ட வேர்ட்ஸ் பேசணும் அப்படிங்கிற வித்தியாசங்கள்லாம் அழகாக நீங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அதுக்கு தான் அடிக்கடி நான் கற்றுக்கோங்கோ கற்றுக்கோங்கோ மெடிட் எல்லாமே உங்களுக்கு சிம்பிளுங்க. மெடிடேஷன் ஆனாலும் வெரி சிம்பிள். எல்லாமே பாட்டம் ஆஃப் the line என்னன்னா நம்பிக்கை. சின்சியராக நம்ம பண்ணினோம்னா எஸ் it works. And இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா you are doing it for yourself. உங்களோட உங்களோட சிஸ்டத்தை வந்து நீங்கள் வந்து you are அப்படியே அதை வந்து கண்ட்ரோல், that is அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுண்டு அதோடு நீங்கள் லயச்சு ட்ராவல் பண்ணுறது அதுதாங்க இம்பார்ட்டண்ட். நீங்கள் இன்னொருத்தருக்கோசரம் இன்னொருத்தருக்கோசரம் வாழறது எஸ் that is ஒரு பக்கம், அது விட்டுடுங்க. உங்கள் சிஸ்டத்தை you have to know what is right, what is wrong, what is good, what is bad, எல்லாமே உங்கள் சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு அம்மாவுக்கு ஒரு குழந்தையோட ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, இது அவளுக்கு கொடுத்தா நல்லது, இந்த சாப்பாடு கொடுத்தா நல்லது, இது நல்லது இல்லை, அப்புறம் வந்து இந்த மாதிரி சலுகைகள்லாம் நம்ம கொடுக்கணும், இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு எப்படி ஒரு அப்பா அம்மாவுக்கு தெரியறதோ அதே மாதிரி உங்கள் சிஸ்டத்தை you have to understand. அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா டெஃபினட்டாக நான் சொல்லக்கூடியது இந்த யாரோட பேசணும், யாரோட ஆக்ஷன் ஆக்ஷனில் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும், யார்கிட்டேருந்து நம்ம அவேயாக இருக்கணும், இது எல்லா விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அப்போது இது ஒரு கவச்சம் நமக்கு. இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே நம்ம கற்றுண்டோன்னா பியூட்டிஃபுல் கவச்சம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.